பொதுத்துறை அரசு சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தாறாயிரமாக நிர்ணயம் செய்ய வேண்டும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை இருநூறு நாட்களாக மாற்றி அறுநூறு ரூபாய் கூலி வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாயத்தை சீரழிக்கும் மோடி அரசை கண்டிப்போம். கிராமப்புற மக்களின் நூறு நாள் வேலை திட்டம் கண்டிப்போம், கண்டிப்போம். அரசாங்க துறைகளில் காலி பணியிடம் நிரப்பாமல் கான்ட்ராக்ட் என்ற பெயராலே குறைந்த கூலி கொத்தடிமையாக உழைப்பை சுரண்டும் கொடுமைகளை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமான மோடி அரசை கண்டித்து போராட்டம்.
இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் தண்டபாணி, மாவட்ட செயலாளர்கள் மகேந்திரன் துரைசாமி, ராமசாமி, மாவட்ட தலைவர் விஜயகுமார், சிற்றம்பலம், சந்தானம், சின்னையன், தனசிங், சிவக்குமார் மற்றும் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.